ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகாஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரஜோதயாத். Shivashri Jodhidam வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லாரோட சப்போர்ட்டோட இன்றைக்கி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம பாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டேரெக்டாக வந்து நம்ம Jadhagam பார்க்குறவங்களுக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ எதுக்கு நம்ம யூடியூப் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்னைய பற்றி சொல்லணும் அப்படின்னா, நம்மளோட அப்பா தாத்தா எல்லாரும் வந்து அஸ்ட்ராலஜிஸ்ட் தான். ஸோ அந்த டிஎன்ஏங்கிறனால அந்த பேஷன் வந்து எனக்கும் ஒட்டிக்கிச்சு. ஸோ எப்படி இருந்தாலும் சரி நம்ம புதுசாக என்ன பண்ணலாம், ஏன்னா இப்போ எல்லா ஃபீல்டுலேயும் பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த சேனல் க்ரியேட் பண்ணதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஃபீல்டுலேயும் வந்து ஒரு அப்டேட் இருக்குது, எல்லா ஃபீல்டுலேயும் ட்ரெண்டிங்காக நிறைய விஷயங்கள் வந்துகிட்டு இருக்குது. ஆனால் அந்த Astrology யில் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இருக்க மாதிரியே இன்னமும் இந்த காலத்துலேயும் அந்த அந்த பெரிய அந்த டெவலப்மெண்ட் இல்லை, அதாவது அப்டேட் இல்லை, அடுத்தடுத்த அப்டேட் வர மாட்டேங்குது. அந்த காலத்தில் சொன்ன மாதிரியே இந்த காலத்துலேயும் அதே Astrology மட்டும் அந்த மாறாமல் அப்படியே அப்படி இருக்குது. ஸோ இப்போ இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ட்ரெண்டிங்காக அப்டேட்டடாக Astrology யை எப்படி நம்ம கொண்டு போகலாம், நமக்கு தெரிஞ்ச நிறைய இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணிக்கலாம், பீப்புள்ஸ்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நிறைய இடங்கள் இன்னும் மூட நம்பிக்கைகள் நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மூட நம்பிக்கை இன்றைக்கி பரவாயில்ல, இன்றைக்கி நிறைய இடங்கள் அது சேஞ்ச் ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் இன்னும் ஒரு சில இடங்கள்ல நியூஸ்லாம் அப்பப்போ காதில் வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் அந்த சொசைட்டிக்கு என்ன சர்வீஸ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி Astrology யை, அதாவது எப்பயுமே எந்த ஃபீல்டுலேயும் பார்த்தீங்கன்னா அப்டேட் கொண்டு வரும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மெடிசன் ஃபீல்டாக இருக்கட்டும், இன்ஜினியரிங், ஐடி, எந்த ஃபீல்டாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதோட பேஸ் அப்படியே இருக்கும், அந்த பேஸை மாற்ற மாட்டாங்க. அதுலேருந்து அடுத்த அடுத்த அப்டேட் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் Astrology யில் நம்ம முன்னோர்களோட ஆசீர்வாதத்தில் நம்ம வந்து அந்த Astrology யோட பேஸ் அப்படியே வச்சுக்கிறோம். அந்த Astrology பேஸை வச்சுக்கிட்டு இன்றைக்கி ட்ரெண்டிங்காக, அதாவது இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி புதுசாக அப்டேட்டடாக கொடுக்க போகிறோம். அடுத்தடுத்த வீடியோஸ் வரிசையாக வரப்போகுது. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து Astrology னா என்னன்னு ஃபஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட்டு ப பார்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டாபிக், ஒரே நேரத்தில் பிறக்கிற பல குழந்தைங்களில் வந்து எந்த ஒரு குழந்தை மட்டும் நல்லா பிரகாசமாகவும் சூப்பர் ஸ்டாராக வருது, மற்ற குழந்தைங்கள்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்த என்ன ரீசன், ஒரே நேரத்தில் தான் பிறக்கிறாங்க அப்படிங்கிற கொஷின்ஸ் நிறைய பேர் கேட்குறீங்க, என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த பார்ட்டு செகண்டு. தேர்டு பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்போல்லாம் Astrology பார்க்கலாம், எப்போ Jadhagam பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம தேர்டு பார்ட்டாக பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு Astrology னா என்ன? ஃபஸ்ட்டு Jodhidam. ஜோதி ஃபஸ்ட்டு வடை ஜோதி ஒளி, ஜோதினா ஒளி. அப்போ ஒரு ஒளி காட்டுறது, ஒருத்தவங்க லைஃபுக்கு ஒரு ஒளி காட்டுறது, ஒரு வழிகாட்டுறது. அப்போ Astrology அப்படின்னா என்னன்னா ஒரு வழிகாட்டுதல், ஒரு கன்சல்டன்ட், ப்ரெடிக்ஷன். அஸ்ட்ராலஜர்ஸுங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசகர் தான் நாங்கள். ஸோ இந்த நேரத்தில் இது இப்படி இருக்கும், இந்த டைம் உங்களுக்கு ஆப்டாக இருக்கும், இந்த டைமில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், இந்த டைம் கொஞ்சம் பாதகமாக இருக்கும். ஸோ ஒரு எச்சரிக்கை பண்ணுறோம். அப்போ விதியை மாற்ற முடியாது. அப்போ நீங்கள் Astrology பார்த்துட்டோம்னா எல்லாம் சேஞ்ச் ஆயிருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. சேஞ்ச் ஆகாது, நான் ஒத்துக்கிறேன், விதியை மாற்ற முடியாது. ஆனால் அதுக்கு ப்ரிகாஷன்ஸ் நிறைய பண்ணிக்கிறோம்ல, நம்ம முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கிறோம்ல, வருமுன் காப்போம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி நம்ம லைஃப்பில் என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம ஜஸ்ட் ப்ரெடிக்ட் பண்ணி, நான் உங்களுக்கு இந்த காலகட்டம் இப்படி இருக்கும், ஸோ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, நல்லாயிருக்கும், ஸோ இந்த டைமில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்கள், ஸோ அந்த மாதிரி நம்ம சஜஷன் கொடுப்போம். புயலை தடுக்க முடியும். இப்போ வானிலையில் சொல்கிறாங்க புயல் வருது, புயல் தடுக்க முடியாது, ஆனால் முன்னெச்சரிக்கை ஏற்பாடு பண்ணுறோம்ல, ஸோ அது மாதிரி தான் லைஃப்பில். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, என்னைய வந்து ஒருத்தவங்க அடிக்க போகிறாங்க நாளைக்கு அப்படின்னா, ஒரு எனக்கு திடீர்னு ஒரு அடி வந்து நாளைக்கு உழுவ போகுது அப்படின்னா, எனக்கு தெரியலை, நாளைக்கு வந்து ஒரு நாலு பேர் என்னை அடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. தெரியாத போது வந்து அடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், என்னால் அந்த வலியை தாங்கிக்க முடியாது. ஆனால் அதுவே எனக்கு இன்றைக்கே தெரிஞ்சிருச்சு, எனக்கு வந்து நாலு பேர் நான் நாலு பேர் நாளைக்கு அடிக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன பண்ணேன், நான் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருப்பேன். அப்போ என்ன ஆகும்னா அந்த அடியை என்னால் தாங்கிக்க முடியும், தாங்கிக்கிற சக்தி எனக்கு கிடச்சிரும். ஸோ அவ்வளோதான் சேஞ்ச். இதுதான் இதுக்கு தான் மெயினாக அஸ்ட்ராலஜிங்கிறோட கான்செப்ட் மெயினாக இதுதான். ஸோ ஓகே, ஃபஸ்ட்டு இது முடிஞ்சால் நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, முக்கியமான டாபிக் இது. இந்த காலத்தில் நிறையா பேசில் பேசு பொருளாக இருக்குது, நிறைய டிபேட்டில் நடந்திருக்கு, ரொம்ப நாள் ட்ரெண்டிங்கில் வேறு இருந்துச்சு. அதாவது ஒரே நேரத்தில் ஒரு இந்தியாவில் இந்தியாவில் உலகத்தில் ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கில் பிள்ளைங்க பிறக்குது, அதில் ஒரு குழந்தை மட்டும் சூப்பர் ஸ்டார் ஆகுது, மற்றவங்களாம் ஆக மாட்டாங்க, அப்போ ஜோதிடம் பொய்யா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதுதான் கொஸ்டினே கூட. ஸோ அதுக்கு என்ன சொல்லலாம், அதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். இதெல்லாம் ஒம்பது நவக்கிரகங்கள் இருக்குது, அது எல்லாருக்கும் தெரியும். சூரியன், சந்திரன், செவ்வாய், இப்படி ஒன்பது நவக்கிரகங்கள் இருக்குது. அந்த ஒன்பது நவக்கிரகங்களோட ஒளிக்கதிர்கள் எந்த இடத்துல வந்து ஃபோக்கஸ் ஆகுதுன்னு பார்க்க பார்க்கணும். இப்போ within the fraction of the செகண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா கிரகங்களோட ஃபோக்கஸ் பாயிண்ட் மாறிக்கிட்டே இருக்கும். ஒம்பது கிரகமும் வச்சு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறனால சூரியனை மட்டும் வச்சுப்போமே. நான் ஒம்பது கிரகங்களுக்கு இது வந்து சூட் ஆகும், நான் எக்ஸாம்பிளுக்கு புரியுற மாதிரி சூரியனை மட்டும் வச்சுக்கிறேன். இப்போ சூரியன் ஒரு கிரகம், எல்லாருக்கும் தெரியும், தலைவன். ஒம்பது கிரகங்கள் நவகிரகங்கள தலைவன் சூரியன், பிரகாசமான கிரகம். அதனால தான் சூரியன் பக்கத்துல யாராலையும் போக முடியாது, அவ்வளோ பிரகாசம், அவ்வளோ வெளிச்சம் இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா சூரியன், இப்போ சூரியனோட ஃபோக்கஸ் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட்ல ஒரு இடத்துல தான் விழுகும். இப்போ இந்த செகண்ட்ல இந்த இடத்துல ஃபோக்கஸ் பாயிண்ட், சூரியனோட ஃபோக்கஸ் பாயிண்ட் விழுகுது பூமியில அப்படின்னா, அடுத்த செகண்ட்ல கொஞ்சம் தள்ளி விழுந்துரும், அதுக்கு அடுத்த செகண்ட்ல கொஞ்சம் தள்ளி அப்படி விழுந்துரும். அப்போ ஒரே நேரத்தில் பிறந்தாலும் சூரியனோட ஃபோக்கஸ் பாயிண்ட் இந்த இடத்துல தான் இருக்கும். இப்போ நான் இருக்கிற இடத்துல சூரியனோட ஃபோக்கஸ் பாயிண்ட் இருக்கு அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு புள்ள பிறக்குது வைங்களேன், அந்த பிள்ளைக்கு அதிகமான சூரியனோட வைப்ரேஷன் கிடைக்கும், சூரியனோட ஒளிக்கதிர்கள் கிடைக்கும். அப்போ அந்த பிள்ளை அதிகமாக பிரகாசமாக வரும். அதே செகண்ட்ல கொஞ்சம் தள்ளி இன்னொரு அடுத்த டிஸ்ட்ரிக்ட்ல இல்லை அடுத்த மாநிலத்தில் பிறக்கிற அந்த பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரியனோட ஃபோக்கஸ் பாயிண்ட் அதுக்கு ஒழுகாது. ஸோ இப்போ அந்த அதுதான் கான்செப்ட். இப்போ சூரியனோட ஃபோக்கஸ் பாயிண்ட், அதனால தான் சூரியனா பிரகாசம், சூரியனோட ஃபோக்கஸ் பாயிண்ட் ஒரு இடத்துல விழுகுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல பிறக்கிற ஒரே நேரமா இருந்தாலும் சூரியனோட ஃபோக்கஸ் பாயிண்ட் விழுகிற இடத்துல ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பிறக்கிற குழந்தை வந்து பிரகாசமாகும். புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்போ இந்த செகண்ட்ல சூரியனோட ஃபோக்கஸ் பாயிண்ட் இந்த இடத்துல இருக்குன்னு வைங்களேன், அடுத்த second fraction of the seconds, அடுத்த செகண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு போயிடும் சூரியனோட ஃபோக்கஸ் பாயிண்ட்.
அப்போ சூரியனோட ஃபோக்கஸ் பாயிண்ட் இந்த இடத்துல விழுகும் போது இங்கே ஒரு குழந்தை ஜனனம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குழந்தை வந்து அதிகமான சூரியனோட வைப்ரேஷன் கிடைக்கும், அதிகமான சூரியனோட ஒளி ஒளிக்கதிர்கள் கிடைக்கும். இந்த புள்ள வந்து அதிக பிரகாசமாக இருக்கும். கொஞ்சம் அந்த சைடு அடுத்த ஸ்டேட்டு அடுத்த டிஸ்ட்ரிக்ட்ல பிறக்கிற குழந்தை வந்து அதே நேரம் தான் பிறப்பாங்க. ஆனால் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, ஏன்னா ஃபோக்கஸ் பாயிண்ட் கம்மியாக இருக்கும். ஆனால் அந்த சூரியனோட வெளிச்சம் கிடைக்கும். நான் சொல்கிறது ஃபோக்கஸ் பாயிண்ட். எல்லாருக்கும் புரியுற மாதிரி இன்னொன்று என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஒரு கிளாஸ் ஒரு கிளாஸ் வகுப்பறைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டீச்சர் இருக்காங்க, ஒரு முப்பது ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஒரு இந்த முப்பது ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஒரே இடத்துல இருக்க முப்பது ஸ்டூடெண்ட்ஸ், ஆனால் ஒரே ஒரு டீச்சர் தான். அந்த டீச்சரோட ஃபோக்கஸ் எங்கே இருக்கும்? மோஸ்ட்லி ஃபர்ஸ்ட் ரோல அதிகமாக இருக்கும், செகண்ட் ரோல கொஞ்சம் கம்மி, தேர்ட் ரோல இன்னும் கொஞ்சம் கம்மி, லாஸ்ட் ரோல ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரோல இருக்க பிள்ளைங்களோட வந்து இப்போ சொல்லணும், எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இதுதான் டீச்சர்னு வைங்களேன். நம்ம எல்லாம் நைன்டி சிக்ஸ் இல்லையா, எங்களுக்கு வந்து மனுஷங்களை இப்படி தான் வரைய தெரியும், அப்படி தான் நாங்கள் பழகிருக்கோம். இவங்க தான் டீச்சர்னு வச்சுக்கோங்களேன். இது ஃபர்ஸ்ட் ரோ, இது செகண்ட் ரோ, இது தேர்ட் ரோ, அப்புறம் ஃபோர்த் ரோ, லாஸ்ட் ரோ அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த டீச்சரோட ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ரோல தான் அதிகமாக விழுகும். அப்போ ஃபர்ஸ்ட் ரோல இருக்க பிள்ளைங்க அதிகமாக அதனால தான் மார்க் வாங்குதுங்க. நான் அடுத்தடுத்து போகும்போது average, below average, low score அப்படின்னு போகுது. ஸோ அப்போ ஒரே கிளாஸ் தானே, ஏன் ஒரு பிள்ளை மட்டும் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குது? எல்லாருக்கும் அதே டீச்சர் தானே லெசன் நடத்துகிறாங்க. அப்போ எப்படி ஃபர்ஸ்ட் மார்க் ஒரு பிள்ளை மட்டும் வாங்குதுன்னா, ஒரு அந்த டீச்சரோட ஃபோக்கஸ் யார் மேலே அதிகம் விழுகுது? ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ் மேலே விழுகுது. அப்போ அவங்க அதிகமாக மார்க் வாங்குறாங்க. அதே தான் கான்செப்ட். இப்போ ஒரு ஒன்பது நவகிரகங்களோட ஃபோக்கஸ் பாயிண்ட் எந்த இடத்துல விழுகுதோ அந்த இடத்துல விழுகிற பிள்ளை வந்து அதிகமான பிரகாசமாகுது. அதுதான் அந்த கான்செப்ட் புரியுற மாதிரி உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இதுதான் மெயின் ரீசன், இதுதான் வந்து காரணம். ஒரு பிள்ளை சூப்பர் ஸ்டார் ஒரே நேரத்தில் பிறந்த ஒரு பிள்ளை சூப்பர் ஸ்டார் ஆகுது, இன்னொரு பிள்ளை லைஃப் லைஃப்ல ரொம்ப கஷ்டப்படுறதுக்கு ரீசன் இதுதான். சரிங்களா? அப்போ நைட்டு சில பேர் கொஸ்டின், அடுத்த கொஸ்டின் சில பேர் கேட்பாங்க, அப்போ நான் நைட்டில் பிறக்குது அப்படின்னு. அதுதான் முதலே சொல்லிட்டேன், ஒன்பது கிரகங்களுக்கும் இந்த ஃபோக்கஸ் பாயிண்ட் இருக்கு. நான் எக்ஸாம்பிளுக்கு சூரியனை மட்டும் வச்சு சொன்னேன் நான். அதனால இதுதான் மெயின் ரீசன் எதனால வந்து இப்படி ஆகுது அப்படின்னு. சரி, அடுத்து என்ன பார்க்கலாம்? அடுத்த கொஸ்டின் மெயினாக இப்போ முக்கியமாக எப்போ எப்போ ஜாதகம் பார்க்கலாம் அடுத்த கொஸ்டின் கேட்பாங்க. ஜாதகம் எப்போ பார்க்கலாம், எந்த டயத்தில் பார்க்கலாம், குழந்தைக்கு ஜாதகம் பார்க்கலாமா அப்படின்லாம் கொஸ்டின் நிறைய பேர் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு குழந்தைங்கிறது ஃபஸ்ட்டு ஜாதகம் எப்போ பார்க்கலாம்? ஃபஸ்ட்டு ஒரு குழந்தை பிறக்குது, பிறந்து ஒரு ஒரு இயரில் வந்து ஜாதகம் எழுதி வச்சுக்கலாம். ஜாதகம் பார்க்கக்கூடாது. ஏன் ஏன் பார்க்கக்கூடாது குழந்தைக்கு அப்படின்னா, குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்லுவோம் நம்ம. அப்போ அந்த அந்த குழந்தை வந்து ஒரு தெய்வத்துக்கு சமம் நமக்கு. அப்போ தெய்வத்துக்கு நம்ம போய் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கோம்னா அது மாதிரி தான் குழந்தைக்கு ஜாதகம் பார்க்கக்கூடாது. ஆனால் ராசி நட்சத்திரம் மட்டும் பார்த்து வச்சுக்கலாம். இந்த சில குழந்தைங்க வந்து பிறக்கும் போதே வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனியில் பிறந்திருப்பாங்க. அப்போ என்னன்னா ஆரம்ப காலகட்டங்களில் கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் பாதிக்கும். அதுக்காக மட்டும் ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஜாதகம் பார்த்து இந்த பொண்ணு இந்த பிள்ளைக்கு எப்படி இருக்கும், இந்த பிள்ளை எப்படி வரும், இந்த பிள்ளையோட அம்மாவுக்கு எப்படி இருக்கு, அப்பாவுக்கு எப்படி இருக்கு, சில இது கூட பரவாயில்ல. சில பேர் என்ன கேட்பாங்கன்னா தாத்தாக்கு எப்படி இருக்கு, பாட்டிக்கு எப்படி இருக்கு, தாத்தா மாமாவுக்கு எப்படி இருக்கு எல்லாம் கேட்பாங்க. அது குழந்தை நம்ம அப்பா அம்மா அப்பாவோட பிளட்டு தான் வந்து குழந்தையா பிறக்குது. அம்மா அப்பா செஞ்ச பாவம் புண்ணியம் எல்லாம் சேர்ந்து தான் குழந்தையா பிறக்குது. அப்ப நம்ம செஞ்ச பாவ புண்ணியம் தானே பிள்ளையா பிறக்குது. அப்ப நம்ம இப்ப இதுனா இப்ப இந்த குழந்தைக்கு ஜாதகம் பார்க்க எக்ஸாம்பிளுக்கு ஒரு குழந்தைக்கு ஜாதகம் பார்க்குறீங்க, பாதகமா ஒரு தசை நடக்குது.
என்ன சொல்லிடுவோம், இந்த பிள்ளைய பார்க்கும் போதெல்லாம் நமக்கு என்ன தோணும், இந்த பிள்ளை ஜாதகனால தான் எனக்கு இப்படி ஆகுது அப்படின்னு குழந்தைய குறை சொல்லிட்டு இருப்போம் நம்ம. அப்படி கிடையாது, நம்மளோட பாவ புண்ணியம் தானே குழந்தையா பிறக்குது, நம்ம பிளட்டு தானே குழந்தையா பிறக்குது. ஸோ அதனால குழந்தைங்க பிறந்தா ஜாதகம் பார்க்கக்கூடாது. எப்போ பார்க்கலாம் அப்படின்னா, அந்த வளர்ந்து ஒரு படிப்பு படி டென்த்து வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ பார்க்கலாம். டென்த்து முடிச்சிட்டாங்க, அடுத்து என்ன குரூப்பில் சேர்க்கலாம். ஏன்னா அவங்களோட ஜாதகத்தில் எந்த அமைப்பு இருக்குது, எந்த கிரகத்தோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கோ அந்த டிபார்ட்மெண்ட் எடுத்து அவங்க படிக்க வைக்கலாம், அதை நோக்கி அவங்களை பயணப்பட வைக்கலாம். நெக்ஸ்ட் ஹையர் ஸ்டடீஸ், டுவெல்த்து முடித்தோன்னே காலேஜ் சேர்க்கறதுக்கு எந்த டிபார்ட்மெண்ட். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து புதன் நல்லா வலுவாக இருக்காருன்னு வைங்களேன், அவங்க வந்து என்ன புதனோட காரகத்துவம் சம்மந்தப்பட்ட படிப்பு டிபார்ட்மெண்ட்டை எடுக்க வைக்கலாம். புதன்னா என்ன, அக்கௌண்ட்ஸு, சார்ட்டர் அக்கௌண்ட்டு, டீச்சர், இந்த மாதிரி நிறைய டி இன்னும் நிறையா இருக்குது அது மாதிரி. ஸோ அவர் சில சில பேருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப்க்கு நிறைய சான்சஸ் இருக்கும். ஸோ அவங்கள அது சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் படிக்க வைக்கலாம். சில பேர் செவ்வாய் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இன்ஜினியரிங் படிக்க வைக்கலாம். முக்கியமாக செவ்வாய்க்கு சிவில் இன்ஜினியரிங், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் வரும், படிக்க வைக்கலாம். ச சனி நல்லா இருந்துச்சுன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்க வைக்கலாம். ஸோ இது மாதிரி நம்ம அந்த நேரத்தில் உங்களை எந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணலாங்கிறது பார்க்கலாம். அடுத்து மெயினாக எப்போ பார்க்கலாம் அப்படின்னா, ரெண்டு விஷயத்துக்கு எல்லாருமே ஜாதகம் பார்ப்பாங்க. ஒன்று திருமண பொருத்தம், இன்னொன்று பிஸ்னஸ். ஸோ திருமண பொருத்தத்துக்கு ஃபஸ்ட்டு வருவோமே. திருமண பொருத்தத்துக்கு கல்யாணம் பார்க்கணுமா அப்படின்னா பார்க்கணும். எப்படி பார்த்தீங்கன்னா, சில பேர் சொல்லுவாங்க திருமணம் என்பது திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டது அப்படின்னா. உண்மைதான், அது நம்ம மாற்ற கருத்து இல்லை. இந்த பையனுக்கு இந்த பொண்ணு, இந்த பொண்ணுக்கு இந்த பையன் தான் அமைப்பு இருந்தால் அமையும். பட் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்குது அப்படிங்கிற நம்ம வந்து ஜாதகம் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பொண்ணுக்கு தான் ஒரு பையன் எப்படி இருக்கான்னு பார்க்கணும். ஒரு பொண்ணு இந்த பொண்ணுக்கு இந்த பையன் பொருத்தமா அப்படின்னு தான் பார்க்கணுமே தவிர இந்த பையனுக்கு இந்த பொண்ணு பொருத்தமான்னு பார்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம உயிரினங்கள் படைக்கப்பட்டதே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பெண்ணினமாக தான் படைச்சாங்க. அந்த பெண்ணினத்துக்கு மிருகங்கள்லேருந்து பாதுகாக்கிறதுக்கு தான் மனித, அதாவது ஆணினத்தை வந்து கடவுள் படைச்சார். அப்போ என்னன்னா, ஒரு பெண், அந்த பெண்ணை வந்து பாதுகாக்கிறதுக்கு படைக்கப்பட்ட ஒரு இனம் தான் ஆணினம். ஸோ அப்போ இந்த பொண்ணுக்கு இந்த பையன் மேட்சா இருப்பானான்னு தான் பார்க்கணும், சரிங்களா? நம்ம படைக்கப்பட்டதே மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பாக தான் ஆண்களை படைச்சாங்க. ஆனால் நிறைய நியூஸஸ்லாம் இப்போ ரீசெண்டாக பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறது? ஸோ ஓகே, அதுக்குள்ளே போவேணாம். ஸோ இந்த பொண்ணுக்கு இந்த பையன் மேட்சாக இருப்பானா அப்படின்னு ஜாதகம் பார்க்கலாம். ஒருத்தவங்க சில பேர் மேட்சிங் பார்க்காம பண்ணிடுவாங்க அப்படின்னு. அப்போல்லாம் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு கோடிக்கணக்கில் பணம் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒரு இடத்துல ஒரு ஃப்ளோரில் தூங்கிட்டு இருப்பாரு, அம்மா ஒய்ஃப் ஒரு ஃப்ளோரில் தூங்கிட்டு இருப்பாங்க. ஆனால் கோடிக்கணக்கில் பணம் இருக்கும். சில பேர் கோடிக்கணக்கில் பணம் இருக்கும், குழந்தை இருக்காது. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்மில் இருப்பாங்க, குடும்பம் நடத்துவாங்க, பிளாட்ஃபார்மில் தங்கியிருப்பாங்க. அவங்களுக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு பெருசாக பண வசதி இருக்காது. அவங்களுக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அப்போ மெயினாக மேரேஜ் மேட்சிங் என்ன பார்ப்போம், இவன் நல்லா இருந்தாலும் சரி கஷ்டப்பட்டாலும் சரி இந்த உங்க ரெண்டு பேரும் நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்களான்னு மெயினாக பார்க்கறதுக்கு Astrology பார்த்து பண்ணிக்கலாம். பார்க்காம பண்ணிட்டாங்க என்ன பண்ணலாம்னா அதுக்கு சொல்யூஷன் இருக்குது. அது அடுத்தது அடுத்த ஸ்டேஜ், அது அதுக்கு இப்போ அது அடுத்தது பார்த்துப்போம்.
ஸோ அடுத்தது எப்போ வந்து பிஸ்னஸ் பண்ணும்போது சில பேர் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது Jadhagam பார்க்கலாமா இல்லை எப்படி அப்படின்னு கேட்பாங்க. பிஸ்னஸ் பண்ணும்போது Jadhagam பார்க்கணும். அதாவது நீங்கள் ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் ஃபிஃப்டி லேக்ஸ் போட்டு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அப்போ ஒரு கன்சல்ட் எடுத்துகிட்டு பா ஒரு அஸ்ட்ராலஜிட்ட வந்து அஸ்ட்ராலஜிட்ட வந்து ஒரு கன்சல்ட் எடுத்து பார்க்கறது ரொம்ப நல்லது. இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுங்க, ஒரு வீடு கட்டுறோம்னா ஒரு இன்ஜினியர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அது மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்க. இது எனக்கு நேரம் வந்து எனக்கு சாதகமாக இருக்கா, எனக்கு பாசிட்டிவாக இருக்கா, என் பேரில் பண்ணலாமா அப்படிங்கிற போய் கேட்டீங்க அப்படின்னா அவர் சொல்லிடுவார், உங்களுக்கு நல்லா இருக்கு உங்கள் பேரில் பண்ணுங்கன்னா பண்ணுங்கன்னு சொல்லிடுவார். சில பேர் என்ன பண்ணுவாங்க, உங்கள் பேரில் பண்ணால் கொஞ்சம் வீக்காக இருக்குது, உங்கள் மனைவியோட ஜாதகத்தை கொடுங்கன்னா அவங்க ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுன்னா அவங்க பேரில் பண்ணுங்க. அதாவது அஃபிஷியலாக எல்லாமே ரிஜிஸ்டர்லேருந்து அஃபிஷியலாக எல்லாமே உங்கள் மனைவி பேரில் இருக்கும், நீங்கள் வந்து அதை எடுத்து பண்ணுற மாதிரி இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு சொல்யூஷன் கொடுப்போம். சில பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா கன்சல்ட் அஸ்ட்ராலஜிட்ட கன்சல்ட் பண்ணாமல் அகால கால் வச்சிருவாங்க. பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் முதல் போட்டு பிஸ்னஸ் பண்ணி லாஸ் ஆயிரும், அவர் பேரில் பண்ணிடுவார். அதுக்கப்புறம் ஜாதகத்தை எடுத்துட்டு வருவாங்க, எனக்கு இந்த மாதிரி பண்ணி லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு. இதுக்கு நீங்கள் முன்னாடியே பண்ணியிருக்கலாமே. ஒரு நான் சொன்ன முன்ன ப்ரெடி அஸ்ட்ராலஜினாலே ஒரு ப்ரிகாஷன், ஒரு முன்னெச்சரிக்கை தானே. அப்போ இந்த நேரத்தில் Jadhagam பார்க்கலாம். ஸோ இதுதான் மெயினாக இந்த இந்த வீடியோட கான்செப்ட், இந்த வீடியோட கண்டென்ட் எல்லாம் நான் சொல்லிட்டேன். அடுத்து என்ன பேசலாம், அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் இருக்குது. தலைச்சன் தலைச்சன் கல்யாணம் கல்யாணம் பண்ணலாமா, மூணு நட்சத்திரம் பொண்ணை பண்ணால் மாமியாருக்கு ஆகாதுங்கிறாங்களே, இதெல்லாம் நிறைய மூட நம்பிக்கைகள் நிறைய இருக்குது. இதுக்கு ரீசனும் இருக்குது, ஒரு சில உண்மையான ரீசனும் இருக்குது, இது சயின்டிஃபிக்கலாக ரீசனும் இருக்குது. இந்த காலத்துக்கு அது எப்படி மேட்ச் ஆகும் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது வீடியோ தேவைப்படுது, இந்த இந்த இது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அது சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பண்ணுவோம். அடுத்த கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிலாம் போட போகிறோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொல்லுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்காச்சும் தனிப்பட்ட முறையில் என்கிட்ட Jadhagam பார்க்கணும் அப்படின்னா வீடியோலேயே பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட்டுன்னு சொல்லி நம்பர் போடுறேன், ஃபோன் பண்ணி உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்தடுத்த அப்டேட், அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம புதுசாக புதுசாக கொடுக்க போகிறோம். அது வரைக்கும் உங்களுக்கு வந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Sivaji Shrinivasan. அனைவருக்கும் நன்றி.